வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். சோழவரம் தெற்கு ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் ஜெகன் ஏற்பாட்டில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா சோழவரம் பேருந்து நிலையம் அருகே நடைபெற்றது. தமிழ்நாடு துணை முதலமைச்சர் கழக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் உத்தரவின் பேரில் சென்னை வடகிழக்கு மாவட்டம் சோழவரம் தெற்கு ஒன்றிய இளைஞரணி சார்பில் சோழவரம் தெற்கு ஒன்றிய செயலாளர் முன்னாள் துணை பெருந்தலைவர் மீ வே கருணாகரன் தலைமையில் ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் எம் ஜெகன் நிகழ்ச்சி ஏற்பாட்டில் நீர்மோர் பந்தல் திறக்கும் நிகழ்ச்சி சோழவரம் பேருந்து நிலையம் அருகில் நடைபெற்றது. சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளர் மாதவரம் எஸ் சுதர்சனம் எம்எல்ஏ கலந்து கொண்டு கோடைக்கால நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு தர்பூசணி, வெள்ளரி பிஞ்சு, முலாம்பழம், இளநீர், நீர்மோர், ரோஸ் மில்க் ஆகியவற்றை வழங்கினார். இதில் சோழவரம் தெற்கு ஒன்றிய திமுக நிர்வாகிகள் கி வீரம்மாள், சே அரசு, பா சேகர், நா Parasuraman, V Gnanam, M G Karthik, M Ratnamala, S Saraswathi, J Sivakami, R Radhika, ஒன்றிய முன்னாள் councillor Sugaveni Murugan, R Siva, S P Kumar, V designs Raj, P V Ethiraj, S V N Pradeep, P Kutty, steel Venkatesan, S Venkat, Padiyanallur Nagaraj, Nallur Sekar, Nandan, Balan, S Philips, S Manikandan, R Suresh, Masilamani, T Prabhu, S Jeevan உள்ளிட்ட மாவட்ட, ஒன்றிய, ஊராட்சி கிளைக்கழக நிர்வாகிகள், உறுப்பினர்கள், கழக முன்னோடிகள், அனைத்து அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.